தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் எவ்வளவோ மாநாடுகள் நம்ம எடுத்திருந்தாங்க. அதாவது மலைகள் மாநாடு, மரங்கள் மாநாடு, தண்ணீருக்கு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எடுத்திருந்தாங்க. கடலுக்கான மாநாடுகள் அப்படின்னு கடலம்மா மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து இப்போ எடுக்க போறாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. அதாவது வந்து உலகின் 75% சூழ்ந்திருக்கும் கடலையும் அதன் கரைகளையும் தனியார் பெருநிறுவனங்களுக்கு தாரை வார்த்து கடல்வாழ் உயிரினங்களை பேராபத்தில் தள்ளி ஒட்டுமொத்த கடல் சூழியலை சீரழித்து கொண்டிருக்கும் ஒன்றிய பாஜக மற்றும் மாநில திமுக அரசுகளின் மக்கள் விரோத திட்டங்களுக்கு எதிராகவும் இம்மண்ணின் பூர்வகுடிகளான கடலோடிகளின் வாழ்வாதாரமான மீன்பிடி உரிமைகளை மீட்கவும் நாம் தமிழர் கட்சி நவம்பர் 15ஆம் நாள் தூத்துக்குடியில் முன்னெடுக்கும் கடலம்மா மாநாட்டின் முன்னிகழ்வாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் நாம் தமிழர் கட்சி உறவுகள் கடலுக்குள்ள போய் உறவாடி அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. எனவே சீமான் அவர்களோட ஒரு ஒரு திட்டமும் சீமான் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் எவ்வளவு புதுசா இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. கடலுக்குள்ள இறங்கி முதல் முறையாக அவர்கள் சீமான் அவர்கள் மீன் பிடித்திருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. சீமான் அவர்களை கலாய்க்க மட்டும்தான் முடியும் உங்களால. சீமான் அவர்கள் எவ்வளவு முக்கியமான மாநாடுகளை கையில் எடுக்கிறாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. அது மலைகள் மாநாடா இருக்கலாம், அது மரங்கள் மாநாடா இருக்கலாம், தண்ணீர் மாநாடா இருக்கலாம், கடலம்மா மாநாடா இருக்கலாம். எல்லா மாநாட்டிலையுமே சீமான் அவர்கள் அவரோட எல்லாத்தையுமே வித்தியாச வித்தியாசமா காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இதுதான் சீமான் அவர்களோட அரசியலாகவும் இருந்துட்டு வருது. இதை தாண்டி நீங்க என்ன அரசியல் பண்ணிட முடியும் அப்படின்றது தெரியல. இயற்கைகள் நம்ம கூடயே இருக்கு. அதாவது நம்ம தான் இயற்கை கூட வாழ்றோம். நம்ம தான் அவங்களுக்கு இந்த இயற்கைக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்மளை பெண்ட் பண்ணி போகணும் அப்படின்றத சீமான் அவர்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. எனவே இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.